Bahujan Samaj கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக செம்பியம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துகின்றனர். இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள வழக்கறிஞர் அருளை சதித்திட்டம் தீட்டிய இடங்களுக்கு அழைத்து சென்று போலீசார் விசாரணை செய்தனர். பாராளுமன்றத்தில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டிக்கும் வகையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க மாட்டேன் என தமிழக முதல்வர் அறிவித்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன், முதலமைச்சர் என்ற முறையில் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்று தமிழ்நாட்டிற்கான நிதி தேவையை கேட்பது அவரது கடமை என்று தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டதை கண்டிக்கும் வகையில் பிரதமர் மோடி தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று அறிவித்தார். இதைத் தொடர்ந்து கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக அறிவித்தார். தற்போது காங்கிரஸ் ஆளும் மாநில முதலமைச்சர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பார்கள் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் மதுபானங்கள் கொண்டு சென்ற வாகனம் வேகத்தடையில் ஏறிய போது மதுபானங்கள் அடங்கிய பெட்டிகள் கீழே விழுந்தன. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு பலர் மதுபானங்களை அங்கிருந்து அள்ளி சென்றனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடும் கமலா ஹாரிஸை வீழ்த்துவது எளிதான ஒன்றுதான் என அதிபர் பதவிக்கு போட்டியிடும் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த தேர்தலில் அதிபர் பதவிக்கு போட்டியிடுவதாக அறிவித்த ஜோ பைடன் சமீபத்தில் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாக அறிவித்தார். குவைத் நாட்டில் திருமண நிகழ்ச்சிகள் முடிந்து வீட்டிற்கு புறப்பட தயாரான போது மணமகள் கால் இடறி கீழே விழுந்தார். அப்போது மணமகன் பார்த்து நடக்க தெரியாதா முட்டாள் என்று மணமகளை திட்டியுள்ளார். இதில் மனமுடைந்த மணமகள் திருமணமான மூன்று நிமிடங்களில் விவாகரத்து பெற்றார். இந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட்டில் இந்திய அணி நேற்று நேபாளம் அணியை எதிர்த்து விளையாடியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங் தேர்வு செய்து நூற்று எழுபத்தி எட்டு ரன்களை குவித்தது. அடுத்து களமிறங்கிய நேபாளம் அணி தொன்னூற்று ஆறு ரன்களை மட்டுமே அடித்தது. இதனால் எண்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய அணி அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.